என் கம்பெனி என்ன கேட்குது தெரியுமா? ஏன் பேஷண்ட்டே இல்லையா? பேஷண்ட் இல்லாமல் எப்படி இருக்கும் சார்? ஓபியே கம்மியாக தான் சார் இருக்குது. ஓபி எப்படிப்பா கம்மியாக இருக்கும்? யாருக்கும் நோய் நொடியாக வர மாட்டேங்குதா? இப்படி தான் கேட்குறாங்க.
ம்.
ஃபார்மசி கம்பெனியெல்லாம் வந்து க்யூர் பண்ணுறதுக்காக மாத்திரை கண்டுபிடிக்கிறதில்ல, கஸ்டமர்ஸை உருவாக்குறதுக்கு தான் மாத்திரை கண்டுபிடிக்கிறாங்க. அதை நாங்கள் விற்று வேற கொடுக்கணுமா? கேப் மாறினாலும் கேப் மாறிங்க, உலகமாக கேப் மாறிங்க. மாசமான கோடிங்கிறது அசால்ட்டாக அடிக்கிற மார்க்கெட்டா இது. தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் பார்த்தோம்னா எவ்வளோ, ஒன்றரை கோடி ரூபா போகுது எங்கள் டிவிஷனில் இருந்து மட்டும். வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. இப்போ நான் தீனி திம்பானுங்க, என்னென்ன பண்ணியிருப்பானுங்க, என்னென்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சுப்பாரு. கிஃப்ட் கொடுத்து எழுத வைக்கிறது, காசு கொடுத்து எழுத வைக்கிற டாக்டர் பத்தாயிரம் ரூபா கொடுத்தா லட்ச ரூபா பண்ணும் பத்து மாதத்துக்கு. இதெல்லாம் என்னப்பா அடியால் காசு கொடுக்குற மாதிரி இல்லை. இந்தியாவில் வந்து அதாவது WHO allow பண்ண மாலிகூல்ஸ் வந்து ஒன் எயிட்டி தான் காம்பினேஷன்ஸ். ஆனால் யூஸ் பண்ணுறது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். நிம்சுலைன் ஒரு மாலிகூல் இருக்குது. A single dosage of nimesulide will cause severe liver problems. ஆனால் இங்கே இன்னும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா உடனே பெயின் நிற்கும், போட்டு அஞ்சாவது நிமிஷம் நிற்கும், எப்பேற்பட்ட வலினாலும் நிற்கும். இப்போதைக்கு வலி தீர்ந்துச்சா, என் பேர் நின்றுச்சா, நான் சம்பாரிச்சுனா போனான்னு மட்டும்தான் பார்க்குறேன் டாக்டர். டாக்டரை சாமின்னு சொல்லி கும்பிட்றவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு எத்திக்ஸ் வேண்டான்னு கேட்குறேன், ஒரு நாயனும் வேண்டாம், ஒரு மாத்திரை எழுதுனா அவனால் தாங்க முடியுமான்னு யோசிக்க வேண்டாம். ஒரு அசிக்ளோஃபெனாக் பேராசிட்டமால் கொடுக்குறதா இருந்தாலும் உங்களுக்கு மூச்சு திணறல் இருக்கான்னு கேட்டு தான் கொடுக்கணும். நெஞ்சு வலி வந்தே செத்து போயிடுவான் அப்படி இருக்கணும்னு கொடுத்தான். அவன் சொல்லியிருப்பான் டாக்டர் மாத்திரை கொடுத்ததையும் சரியாயிடுச்சுன்னு. கொஞ்ச நேரத்தில் திடீர்னு நெஞ்சு பிடிச்சிட்டு செத்து போயிடுவான். எல்லாம் என்ன சொல்லுவாங்க, விதி, நம்ம நேரம் அப்படி, எதுக்கோ வைத்தியம் பார்த்தாரு சரியாயும் உயிர் போயிடுச்சும்பாங்க. உயிருங்கிறது எவ்வளோ சாதாரணமாக போச்சுன்னு பார்த்தியா? என் ஸ்கூல் ஜூனியரோட அம்மா லாஸ்ட் வீக் இப்படி தான் இறந்து போனாங்க. அவனுக்கு அப்பா கிடையாது, அக்கா மென்டல், அவங்க தாத்தா மட்டும்தான். அவனால எந்திரிச்சு நடக்கக்கூட முடியாது. இந்த பையன் இப்போ தான் டிகிரி முடிச்சிருக்கிறான். பாவம், என்னால் நிற்க கூட முடியலங்க. அசால்ட்டு, எவன் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்னப்பா அப்படிங்கிற அளவுக்கு அசால்ட். மேகலான்னு ஒரு டாக்டர்கிட்ட செஃபிசிம் அசித்ரோமைசின் மாலிகுல் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப கேட்டேங்க, இந்த மாலிகுல் எதுக்கு பான்ட்டு. ஆர்டிஐ ப்ராப்ளத்துக்கு கொடுக்கலானதுக்கு இர்ரேஷனல் காம்பினேஷன் தெரியுமா? இது ரெண்டு ஆன்டிபயோட்டிக்ஸ் ஒட்டுக்கா கொடுக்கூடாதுப்பா, அக்காவுக்கும் தம்பிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி. அதுவும் கிட்ஸ் ப்ரெக்னன்சி லேடிஸ்க்கு கொடுக்கவே கூடாது. எனக்கு தெரியும் நிறைய டாக்டர்ஸ் எழுதுறாங்க மார்க்கெட் ஷேர் அதிகமாக இருக்குன்னு. ஆனால் நான் என் பேஷண்ட்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ண மாட்டேன்ப்பா, வேறு மாலிகுல் சொல்லிப்பாங்க. இவங்க டாக்டர், இவங்கள மாதிரி ஒரு டாக்டர் பார்க்குறதே இல்லை. வேற ஒரு டாக்டர் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது levocetirizine and montelukast is efficient with Indian patient சொல்கிறப்ப சிரிச்சேன். புரியல சார் எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு. இந்தியன் பேஷண்ட்ஸ் மென்ஷன் பண்ணியா அதுக்கு சிரிச்சேன்ப்பா. நம்ம ஆளுங்க மண்ணை கொடுத்தாலும் தின்னுக்குவாங்க, டாக்டர் கொடுத்தாலும். அப்படிதான் இருக்கு நிலமை. அட நம்ம ஆளுங்களுக்கு வெள்ளரிக்காய் என்ன விலை வெங்காயம் என்ன விலைன்னு தெரியுது. டாக்டர்கிட்ட இந்த மாலிகுல் பற்றி கேட்குற அறிவு இல்லையே, ஸ்டாண்டர்டாக தெரிஞ்சிருக்கணும்.
கனடாவில் யூஎஸ்ஏல வந்து ஒரு டாக்டர் மெடிசன் கொடுக்குறாருன்னா, இன்னத்துக்கு சார் இந்த மாத்திரை குடிக்கிறீங்க, ஏதோ சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமான்னு கேட்பான். மாலிகுலோட நேம் எழுத தான் அங்கே சட்டம் இருக்கே தவிர பிராண்ட் நேம் எழுத இல்லை. அதாவது ராய் பிரசால் டுவெண்ட்டி எம்ஜின்னு எழுதுவான், என்ன பிராண்டுன்னு எழுத மாட்டான். கூடாது. நெட்டில் அவங்க ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் சாம்பிள் அடிச்சு பாரு வரும். அம்பூர் டாக்டர்ஸு ஒரு கம்பெனிக்காரன் கிஃப்ட்டோ பணமோ கொடுத்தா அதை தான் எழுதுவான். என்ன பிராண்டு சைடு எஃபெக்ட் ஒரு கருமத்தை பற்றியும் கவலை கிடையாது. சாவறதுனா சாவுங்கடா, எனக்கு காசு வருது. கொடூரம் உச்சம். கந்து வட்டி காசு வாங்கி கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணி செத்து போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் நினச்சா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.